அதாவது அகம் எவ்வாறோ புறமும் அவ்வாறே, சரிங்களா? இது ஒரு சிறிய கதை மூலமாக நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு காட்டில் ரெண்டு புலிங்க இருக்குது, ரொம்ப ஆக்ரோஷமாக சண்டை போட்டு ரெண்டு ஆக்ரோஷமாக பேசிக்கிட்டு இருக்குது. என்ன பேசிக்கிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புலி சொல்லுது, கிடையாது நான் சொல்கிறது தான் சரி. இன்னொரு புலி இல்லை நான் சொல்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லுது. சரி, ரொம்ப ஆக்ரோஷமாக பேசிக்கிட்டு என்ன பேசிக்கிட்டு, சரி இதுக்கு வந்து ரெண்டு சண்டை போட்டே போயிட்டுருக்கு. அந்த இடத்துல ஒரு துறவி வந்து ஆழ்ந்த தியானத்தில் இருக்கார். அந்த துறவிக்கிட்ட போயிட்டு நம்ம இதுக்கான ஒரு முடிவை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு ரெண்டு பேருமே துறவிகிட்ட வணங்கி, துறவி அவர்களே, எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனையை நீங்கள் தான் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு கேட்டவுடனே அந்த துறவி சொல்கிறாரு, என்ன பிரச்சனை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே, அதாவது அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாரு, உங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கீங்க, உங்கள் ஆக்ரோஷத்தை வந்து உங்கள் சண்டை உணர்வை அதை வந்து நிறுத்திட்டு பொறுமையாக அமைதியாக ரிலாக்ஸாக என்கிட்ட